Hey guys, welcome to another video. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ரேண்டம் டேயில் எடுத்த vlogகும் சிக்கன் தம் பிரியாணி ரெசிபியும் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பிரியாணி செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த பிரியாணிக்கு ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிரைண்ட் பண்ணுற பிரியாணி மசாலா தான். அதுவும் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனுக்கு ஈக்குவலாக பாஸ்மதி ரைஸும் வாஷ் பண்ணி சோக் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஸ்பைசஸ் தென் ஆனியன்ஸ் ஒரு 6 to 7 slice பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன் எவ்வளோ நிறையா போடுறோமோ அது பிரியாணிக்கு கலரும் டேஸ்ட்டும் கொடுக்கும் நமக்கு. தென் நான் டொமேட்டோ அதிகமாக போட மாட்டேன். ஸோ 2 மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் அண்ட் கர்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்கன் மேரினேஷனும் பாஸ்மதி ரைஸ் ஊற வைக்கிறதும் பிரியாணி குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சா போதும். ரெண்டும் ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. தென் பிரியாணி மசாலாக்கு 10 பட்டை, 10 ஏலக்காய், 10 கிராம்பு, 1.5 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கோர்ஸாக பவுடர் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்க வேணாம், கொர கொரன்னு அரைச்சி வச்சா போதும். ஓகே, நான் ரொம்ப நேரமாக ப்ரீ ப்ரிப்ரேஷனே சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வாங்க பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம தம் பிரியாணி செய்கிறதால இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. திக் பாட்டம் வெசலாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். நான் அரௌண்ட் ஒரு 4 teaspoon ghee and 4 teaspoon oil add பண்ணியிருக்கேன். கீ அண்ட் ஆயில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அது ஹீட் ஆனதும் நம்ம பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்டாக கொடுக்குறேன், பண்ணி பார்த்துக்கோங்க. தென் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்ச ஆனியனும் கூடவே நம்ம க்ரீன் சில்லிஸுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிட்டு உப்பு சேர்க்காம நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் சாட்டே பண்ணிக்கோங்க. இந்த ஆனியனை ப்ரௌன் ஆக்குறேன்னு தீச்சிடாதீங்க. அப்பப்போ ஃப்ளேம் செக் பண்ணிட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே டைம் ஆகும். பட் இந்த ஆனியனோட கலர் தான் பிரியாணிக்கு கலர் கொடுக்கும். நம்ம வேற எந்த கலர் ஏஜென்ட்டும் லைக் கேசரி பவுடர் அதெல்லாம் எதுவும் ஆட் பண்ண மாட்டோம். அந்த ஆனியன் சீக்கிரமாக வதங்கணும்னு சால்ட்டும் ஆட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா இலையும் ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிவிட்டு 1 மினிட் வதங்கினா போதும். நெக்ஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பிரியாணி மசாலா, அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட் சாட்டே பண்ணால் போதும். இதை சேர்த்ததுமே நல்லா வாசனை வரும். இது நல்லா 1 மினிட் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். 5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் அளவு சொல்லிடுறேன். தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணால் போதும். இந்த ஸ்பூனில் மிளகாத்தூள் வந்து 3 டீஸ்பூன், மல்லித்தூள் 4.5 டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச மிளகாத்தூளும் மல்லித்தூளும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்குமே நம்ம சாட்டே பண்ணிக்கலாம். எல்லா ரா ஸ்மெல்லும் போனதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறம் கூடவே குட்டி கிளாஸில் 3/4 கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நான் இப்போ ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு 10 மினிட்ஸ் வரைக்கும் சிக்கனை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. 10 மினிட்ஸ் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியே வச்சிடாதீங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுட்டே இருக்கணும் லோ ஃப்ளேமில், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ நீங்கள் டைமர் கூட வச்சுட்டு கரெக்டாக 10 மினிட்ஸ் வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். கரெக்டாக 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த 3/4 கிலோ பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். பட் யூஸ்வலாக எல்லாருமே தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா தான் ரைஸ் ஆட் பண்ணுவாங்க. பட் நான் வந்து ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட்க்கு அப்புறமா தான் தண்ணி உப்பெல்லாம் ஆட் பண்ணுவேன். மேக்ஸிமம் நிறைய பேர் பிரியாணியில் லெமன் ஜூஸும் ஆட் பண்ணுவாங்க. பட் நான் பண்ண மாட்டேன். இப்போது பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா ரைஸ் உடஞ்சிடாமல் ஸ்லோவாக ஒரு எல்லா மசாலாவும் ஸ்ப்ரெட் ஆகுற வரைக்கும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு 1 மினிட் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுறணும். ஃப்ளேம் வந்து டபுள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா ரைஸ் தீஞ்சு போயிடும். இப்போ 1 மினிட்க்கு அப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் நம்ம எந்த கிளாஸில் அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் ரைஸுக்கு 2 கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஊற்றிக்கணும். நான் 3 கிளாஸ் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ 6 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு ரைஸ் வந்து உதிரி உதிரியாக வேணும்னா ஒரு கிளாஸ் ஆஃப் ரைஸ்க்கு 2 கிளாஸ் ஆஃப் வாட்டர் போட்டால் போதும். பட் என்னோட ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பேன். கீ ரைஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றிருப்பேன். ஸோ அதே மாதிரி எனக்கு ரைஸ் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தால் பிடிக்காது. அதனால நான் எக்ஸ்ட்ராவாக ஹாஃப் கிளாஸ் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 3 கிளாஸ் ஆஃப் ரைஸ்க்கு நான் 6.5 கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஊற்றிக்கிறேன். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்க நான் ஐ கார்டில் கொடுக்குற வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அதில் கீ ரைஸ் ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருப்பேன். வாட்டர்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு கல்லுப்பு எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தம்லாம் போடுறதுக்கு முன்னாடி தண்ணி கொதிக்கிறப்பவே உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தண்ணிலாம் கொஞ்சம் வற்றி இந்த ரைஸ் மேலே கொஞ்சமாக தண்ணி இந்த தலை தலைன்னு ஒரு கன்சிஸ்டன்சி வரும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம தம் போட்டுருவோம். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு. தண்ணி அதிகமாக இருக்கும்போதும் தம் போட்டுறாதீங்க, இல்லை ரொம்ப கம்மியானதுக்கப்புறமும் தம் போட்டுறாதீங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது தம் போட்டால் தான் கரெக்டாக வரும். அதே மாதிரி தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது ஹை ஃப்ளேமில் இருந்தால் போதும். தம் போடும்போது லோ ஃப்ளேமில் இருக்கணும். அந்த தோசைக்கல்லாம் வச்சு தம் போட மாட்டேன். மேலே மட்டும் ஒரு வெயிட் வச்சு தம் போட்டுருவேன். இப்போ மேலே வெயிட் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் 20 மினிட்ஸ் டைமர் கூட வச்சுக்கோங்க. 20 மினிட்ஸ் மட்டும் தம் போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா
சூப்பராக சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆகியிருக்கும்.
நான் சொன்ன சேம் இன்க்ரீடியன்ட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
பர்ஃபெக்டாக டேஸ்டியான பிரியாணியை நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு பிரியாணி செய்கிறதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நாங்கள் பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கப்பவே சைடில் பிரிஞ்சால், எக் அண்ட் பாயாசம் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம். நான் பாயாசம் ரெசிபி ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த பிரிஞ்சால் கிரேவி ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் ஷார்ட்ஸில் ரெசிபி ஷேர் பண்ணுறேன். தென் நாங்கள் பிரியாணி, டெசர்ட்க்கு பாயாசம் எல்லாம் சாப்பிட்டுட்டு கருடன் மூவிக்கு போயிட்டோம்.
மூவி.
உண்மையாக செமையாக இருந்துச்சு, பயங்கர கிரிப்பிங்கான ஸ்டோரி. நீங்கள் பார்க்கலைன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் தியேட்டரில் பாருங்கள். தென் நாங்கள் மூவிலாம் பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டு ஈவினிங் போல் சும்மா ஃபேஸ் பேக் ஏதாச்சும் போடலாமே நானும் என் கசனும் போட்டுட்டு இருந்தோம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற நாட்டு மருந்து கடையிலே வாங்கின ப்ராடக்ட்ஸ் தான். பாசிப்பயிறு powder, Multani mitti, red sandalwood powder எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் மில்க் ஆர் கர்டில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணலாம். ஆயிலி ஸ்கின்னாக இருந்தால் ரோஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். எங்கள் ரெண்டு பேருக்குமே ஆயிலி ஸ்கின், பட் ரோஸ் வாட்டரும் காலி ஆயிடுச்சு. அதனால் நார்மல் வாட்டரில் தான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப திக்காகவும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, வாட்டரியாகவும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. நான் இப்போ கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். தென் நாங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு சும்மா ஃபோட்டோஸ், வீடியோஸ், ரீல்ஸ்லாம் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். இதோட நம்ம இந்த vlog-ஓட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட்க்கு எல்லாருமே பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் உங்கள் ஃபேஸ்க்கு இன்ஸ்டண்ட்டாக பிரைட்னஸ் வேணும்னாலும் இந்த ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Hilda Alexander சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். பாய்.